இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி பைப்பிங்கு, த்ரெட் பைப்பிங்கு தனியாக உருட்டி அடிக்கிறது எப்படி இப்போ எப்படி அடிக்கிறதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பைப்பிங் வீடியோவே. இது வந்து நம்ம கழுத்து பீஸ் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு எப்படி திருப்புறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது ரொம்ப தெரியாதவங்க, அதாவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எப்படி இப்போ அடித்து அதை த தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து சாரீ வந்து இந்த கலரில் இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான பீஸ் வந்து கட் பண்ணிக்குவோம். அதில் நல்லா கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிறங்க. அதுக்கு நல்லா இழுத்து பார்த்துக்கிறங்க கிராஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு இன்ச்சு கிளாத்துக்கு வந்து கட் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஒரே மாதிரி பீஸாக கட் பண்ணிக்கிறங்க. பெருசும் சின்னதுமாக கட் பண்ணிங்கன்னா வித்தியாசம் நிறைய வந்துடும் தைக்கும்போது. அதனால் அதை பார்த்துக்கிறங்க. இது வந்து நெக்கு வந்து கொஞ்சம் பெருசு. இப்போ இந்த மூணு பீஸையும் வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ இதுக்கு வந்து ஜாயின் போட்டுடலாம் அதை. இப்போ இதுக்கு வந்து க கொஞ்சம் நல்லா கிராஸாக போட்டுக்கிறோங்க. அப்போ வந்து நல்லா இழுத்து கொடுக்கும் உங்களுக்கு. கிராஸ் போட ஜாயின் போட்டதே தெரியாது. அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி வர்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து நம்ம சுற்றிலாம் வந்து அடிக்க வேண்டாம், ஓரம்லாம் அடிக்க வேண்டாம், அப்படியே வச்சே தச்சுக்கிட்டு வந்துடுவோம். அதில் இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் லைட்டாக கரைச்சி விட்டு நம்ம எப்படி இப்போ ரவுண்டு கழுத்துக்கு வந்து கழுத்து பீஸ் எப்படி அடிப்போமோ அதே மாதிரி அடிச்சுக்கிட்டு வரலாம். இப்போ இந்த பைப்பிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. பைப்பிங்கும் வந்து ஒரே மாதிரி இருக்கும், நூல் வச்சு தைக்கிற மாதிரி. இப்போ இந்த அளவுக்கு வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கரெக்டாக ஒரே மாதிரி வந்து தையல் போட்டு வந்துருங்க. இழுக்காமல் ஆரம்பத்தில் என்ன அடிக்கிறீங்களோ அது கடைசி வரைக்கும். நம்ம டிசைன் வைக்கிறத விட பைப்பிங் வைக்கிறது போடுறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். வந்து எல்லாரும் வந்து பைப்பிங் போடலாம். டிசைன் வந்து எல்லாரும் போட முடியாது. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் கால் இன்ச்சு அடிச்சிருந்தீங்கன்னா அதே கால் இன்ச்சு வந்து அடிச்சுட்டு வந்துடுங்க. கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க.
பைப்பிங் கிளாத் வெட்டும்போது எப்போவுமே வந்து அதாவது லைனிங் கிளாத் வெட்டும்போது கால் இன்ச்சு கம்மியாக கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தச்சு வெளியில தான் திருப்புவோம். அதனால் ஷோல்டர் வந்து எப்போவுமே ஒரு கால் இன்ச்சு கம்மியாக கட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் மடிச்சு விட்ருங்க. இப்போ லைட்டாக அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் அப்படியே கரைச்சி விட்ருங்க. அப்போ தான் பைப்பிங் வந்து ஒரே மாதிரி வரும். இப்போ அங்கங்கே கரெக்டாக கத்திரியில் அழகாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல். இப்போ இந்த இவ்வளோ பெரிய பீஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இன்னொரு தையல் போடும்போது நீட்டாக வந்துடும். இப்போ கரெக்டாக அந்தந்த எங்கெங்கே வளைவு இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாக நல்லா வந்து வளைச்சிருங்க. நல்லா கட் பண்ணிடுங்க பக்கத்தில் பக்கத்தில். அப்போ நல்லா வந்து இழுத்து கொடுக்கும் நமக்கு வந்து. இந்த மாதிரி கட் பண்ணாமல் தைச்சிங்கன்னா கிராஸ் பீஸாக இருந்தாலுமே இழுத்து கொடுக்காது. இப்போ நீங்கள் இந்த பக்கம் வந்து திருப்பி போட்டாலும் சரி இதே மாதிரி ஒரே மாதிரி அடிக்கணும். இல்லை நான் இந்த பக்கமே அடிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இப்படி அடிச்சுக்கிட்டாலும் ஓகே. இப்போ இதை வந்து உள்ளே வச்சு இதை மடிச்சிருங்க. மடித்து ஒரே மாதிரி தையல் வந்து போட்டுக்கிட்டு வந்துடுங்க. தையல் வந்து இது பெரிய தையலாகவே வச்சு போடுங்க. முடிச்சா அது முடிஞ்சால் வந்து தச்சுட்டு கூட பிரித்து விட்டுக்கலாம். ஒரே மாதிரி அடிச்சிட்டோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்குள்ளார உள்ளார விழுந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. வெளியில் வந்ததுன்னு சொன்னால் நம்ம பிரித்து விட்டுக்கலாம். நான் இப்போ ஓட்டு தையல் வச்சு தான் நான் அதை போட போகிறேன் ஒரே மாதிரி. அப்போ நமக்கு இன்னொரு தையல் போடும்போது கரெக்டாக இருக்கும். திருப்பி பாருங்கள், இப்போ இவ்வளவு பட்டையாக வரணும். இது ரெண்டு கிளாத்தாக வச்சு அடிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்து அடித்து அடிக்க முடியாது. அதுக்கு தான் நான் இந்த மாதிரி அடிக்கிறேன். ரெண்டு பீஸும் வச்சு அடித்து பைப்பிங் வைக்கிறது எப்படிங்கிறது வந்து நான் காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து இது வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த பீஸில் அப்படியே தையல் போட்டுருங்க. நம்ம ரெட்டை தையல் போடுறதுக்கு எப்படி அடிப்போமோ கழுத்து பீஸுக்கு அதே மாதிரியே அடிச்சுட்டு வந்துருங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், இவ்வளோ வந்து ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அந்த தையல் எடுத்து விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து சின்னதாக இந்த பாருங்கள், இப்போ இவ்வளோ பட்டையாக இருக்கிறத உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மடிப்பு சின்னதாக மடிங்க. மடித்து இந்த கேப்லேயே வந்து தையல் போட்டுருங்க. இதுக்கு தான் ஓட்டு தையல் போடணுங்கிறது. நம்ம வந்து மேலே உள்ள தையலை வந்து எடுத்துக்க. இப்படி அடிச்சிங்கன்னா பைப்பிங் வந்து ஒரே மாதிரி வரும். இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். தையல் வந்து இதில் வந்து நீ பொடி தையல் வச்சுக்கிறோங்க, பெரிய தையல் வைக்காமல்.
நல்லா டேக் அடிச்சிருங்க. அதில் வந்து கரெக்டாக அந்த கேப்லேயே வந்து தையல் போட்டுருங்க நீட்டாக. தையல் வந்து விலகிடாமல் இது வந்து ஒரே மாதிரி வந்துடும் உங்களுக்கு வந்து பைப்பிங் வந்து எந்த மாற்றமும் வராமல் அழகாக நீட்டாக வரும். ஏன்னா நம்ம அடிச்சிருக்கிறது வந்து ஒரே மாதிரி தானே அடிச்சிருக்கோம். அதனால கரெக்டாக அந்த கேப்பில் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் உருட்டு பைப்பிங் வந்து பார்க்குறதுக்கு. இது வந்து இதில் வந்து நூல் வச்ச மாதிரி தெரியும் உங்களுக்கு. நல்லா நெகத்தில் தேய்ச்சி விடுங்க. தையல் அந்த பக்கம் அந்த பக்கம் எங்கிட்டும் விலகிடாமல் கரெக்டாக அந்த கேப்லேயே போட்டுருங்க. கொஞ்சம் நிதானமாக தான் அடிக்க முடியும் பைப்பிங் வந்து. நீங்கள் ரெகுலராக அடித்து பழகிட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்துடும். நீங்கள் இந்த சில்க் காட்டன் தச்சுட்டு மீதி இருக்கிற துணியெல்லாம் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ஒவ்வொரு டைமில் வந்து நம்ம என்ன மேட்சிங் கிடக்க தேடினாலும் வந்து கிடைக்காது. இந்த தைக்கிற ப்ளவுஸில் ஒரு சின்ன பிட் இருந்தால் கூட எடுத்து வைங்க. அது ஏதோ ஒரு கழுத்துக்கு வந்து வைக்கலாம், இல்லைன்னா ஒரு கைக்கு வைக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பிட்டை மாத்திரம் தூக்கி போட்டுறாதீங்க. உங்களுக்கு நூல் வச்சு அடிக்கிறதுக்கு லேட் ஆகும். அது தனியாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அடிக்கணும். இது வந்து இப்போ உங்களுக்கு நூல் இல்லாமல் கரெக்டாக நூல் வச்ச மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். பைப்பிங் வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இப்போ இந்த ஓட்டு தையல் நம்ம போட்டிருக்க தையலை வந்து அப்படியே இழுத்து விட்டுறலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பிரிக்கிற ஊசியை வச்சு. அதனால இது வந்து லூஸ் கொடுக்கவும் மாட்டாது, எதுவுமே ஆகாது. நீங்கள் தாராளமாக நமக்கு வந்து வெளியில் தெரிகிற மாதிரி தானே இருக்குது, அதனால வந்து பிரச்சனையே இல்லை. சும்மா அங்கே ஏன்னா நம்ம பிரிக்கிற தையல் தான் போட்டிருக்கோம், பெரிய தையலாக போட்டிருக்கோம், அதனால ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், பிரித்ததுக்கப்புறம் எவ்வளோ வந்து கரெக்டாக நீட்டாக அந்த ஒரே மாதிரி ஈவனாக வரும். இந்த மாதிரி பைப்பிங் வைக்கிறது. உள்ளுக்குள்ளேயும் வந்து துணி வந்து எந்த பக்கமே பிசுறு இல்லை பாருங்கள். கரெக்டாக ஒரு தையல்லே வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அது அவ்வளோதான். இதை வந்து பிரித்து விட்டு அவ்வளோதான், நமக்கு வந்து கை ஜாயின் பண்ணுறது தான் வேலை. இதில் வந்து இப்போ நான் வந்து இதை நான் பிரித்து விட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். நான் கைக்கு வந்து இப்போ பைப்பிங் இதே மாதிரி அடித்து காமிக்கிறேன்.
இப்போ ரெண்டு கையும் நான் தச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறோங்க. அதுக்கு இதுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு ரொம்ப பெருசாக இல்லாமல் இது வந்து நம்ம ஒரு தையலே அடிச்சிருவோம். அதனால வந்து முக்கால் இஞ்சி அளவுக்கு எடுத்துக்கிறோங்க போதும் கைக்கு அடிக்கிறதுக்கு. கை வந்து சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். இது வந்து வச்ச திருப்பலை பிசுறு இந்த பக்கம் இருக்குது. அதனால லைட்டாக ஒரு இன்ச்சு வந்து இது அதாவது ஒரு மடக்கு வந்து கால் இஞ்சிக்கு மடக்கிறீங்க. இப்போ இந்த மடித்த ப தச்ச பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க, நம்ம லெஃப்ட் சைடு வச்சுக்கிறோங்க. இப்போ தைக்கிற பக்கம் வந்து பிளெயினாக இருக்கிற தைக்காத பக்கம் வந்து இதை வந்து வச்சுக்கிறோங்க. இந்த இந்த பக்கத்தில் நீங்கள் தையலுக்கு எந்த அளவுக்கு விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு அதை வச்சு தைச்சிருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரே வேலை முடிஞ்சிடும். வச்ச உடனே அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது அப்படியே கரெக்டாக கரைச்சி விடுங்க. ஒரே மாதிரி இருக்கிறதா கரைச்சி விட்டு அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. திருப்பி பார்த்துருங்க. பார்த்துட்டு நல்லா நெகத்தில் வச்சு தேய்ச்சி விட்ருங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா நெகத்தில் தேய்ச்சிட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். இது அப்படியே வந்து இந்த துணி இந்த துணி இந்த பக்கமும் இந்த துணி இப்படி மடிச்சிருங்க. இப்போ பைப்பிங் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்படியே வந்து கரெக்டாக அந்த கேப்லேயே வந்து தையல் போட்டுருங்க ஒரே மாதிரி. இந்த மாதிரி போடுறது வந்து ஒரு பொட்டு கூட சுருக்கம் வராது உங்களுக்கு. பைப்பிங்கில் வந்து நீட்டாக வரும் பைப்பிங் வந்து. நம்ம ஆல்ரெடி கிராஸ் பீஸ் போடுறதுனால இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். பைப்பிங் வந்து ஒரு கால் இஞ்சி அளவுக்கு தான் வந்து கால் இஞ்சி கூட இருக்காது. இப்போ இந்த பக்கத்துலேயும் பாருங்கள், நம்ம உள்ளே மடித்து வச்சோன்னா துணி திரும்பவும் மாட்டாது. கரெக்டாக ஒரே மாதிரி எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் பைப்பிங் வந்து.
இப்போ இதே மாதிரி வந்து நீங்களும் இந்த மாதிரி கிளாத்து கட் பண்ணி நீங்களும் அதை வந்து அடித்து பாருங்கள். நம்ம வந்து நிறைய ப்ளவுஸ் தைச்சோம்னா தான் நமக்கு வந்து நீட்டாக வரும். இப்போ நான் கழுத்தையும் காமிக்கிறேன். இப்போ கைக்கும் கழுத்துக்கும் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரே மாதிரி வந்துருக்கு பாருங்கள் பைப்பிங் வந்து. இப்போ இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரே மாதிரி வரும். பைப்பிங் புதுசாக அடிக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி கழுத்து பீஸ் அடிச்சுட்டு அடிக்கிறதுக்கு நம்ம கழுத்து பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுறோமோ அதே மாதிரி வச்சுட்டு ஒரு மடிப்பு மேலே மடிச்சுட்டு அப்படியே இன்னொரு தையல் மடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். நம்ம ப நூல் கொடுத்தா கூட இவ்வளோ வந்து ஒரே மாதிரி வராது, கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வரும். ஏன்னா நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பைப்பிங் வைக்கும்போது இந்த இடமும் வந்து நீட்டாக இருக்கும். நம்ம த்ரெட் பைப்பிங் கொடுக்கும்போது தனித்தனியாக தான் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இது எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி இப்போ கழுத்தும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அதாவது கைக்கும் கையும் கழுத்தும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் பைப்பிங்கை. இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பைப்பிங் வந்து ஒரே மாதிரி அடிக்காமல் நம்மளும் மாற்றி மாற்றி அடித்தோம்னா தான் வந்து எல்லா இதுவுமே நம்ம வந்து கற்றுக்கலாம். அதனால நீங்களும் கரெக்டாக வித்தியாசமாக எப்படி எப்படி பைப்பிங் அடிக்கலாமோ அந்த மாதிரி நீங்களும் அடித்து பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.